ஓ, ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்காரு. சவாரியாக இருந்தால் சூப்பராக இருக்கும், பார்த்துக்கலாம்.
புது பஸ் ஸ்டாண்டு போகணும், ஆட்டோ வருமா?
ஆ, போலாம்ப்பா. எத்தனை பேர் இருக்கீங்க?
நானே என் தம்பி ரெண்டு பேர். எவ்வளோ வேணும்?
ஆ, தம்பிக்கு ஒரு 100, உங்களுக்கு ஒரு 100, ஒரு 200 ரூவா விட்டா போதும்பா.
ஓகே, 200 ரூபா வாங்கிக்கோங்க.
ஆ, பஸ் உங்க தம்பி ஏற்றுங்க.
தம்பி ஏத்திட்டு அப்புறம் நான் ஏறுவேன்.
ஆமாப்பா.
தம்பி, ஏறுறா வண்டியில. ஏற ஏறுறா. ஆ, ஓகேடா தம்பி, ஓகேடா தம்பி, ஓகே.
பரவாயில்லையா, இன்னைக்கு வலுவான சவாரியாக தான் மாட்டிருக்கு நமக்கு. பார்த்துக்கோ.
அண்ணா, வண்டி எடுக்கணும், போலாண்ணே.
இந்த எடுத்துட்டேன்ப்பா. தம்பி, பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஒவ்வொருத்தர் இறங்குப்பா. தம்பி, வந்ததுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க.
பணமா? பணமா என் தம்பி கொடுப்பான். தம்பி தாங்க. தம்பி, அண்ணனுக்கு பணம் கொடுத்துட்டு வா, நான் போயிட்டு பஸ்ல ஏறேன், பின்னாடி வந்துடுறேன். அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
அடப்பாவே, நம்ம அவனை போடலாம்னு நினைச்சா அவன் நம்மளை போட்டு போறானே.
ஐயோ எப்பா, இந்த வெயில்ல எப்படிடா பஸ் ஸ்டாண்ட் போக போறோம்? கையில காசு இல்லையே நினைச்சேன். நல்ல வேலைடா, நம்மளோட ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சூப்பர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.